இந்தியாவில் OPPO F29 series Durable Champion அறிமுகப்படுத்தப்பட்டது. செல்போன் துறையில் முன்னணி நிறுவனமான ஓப்போ அதன் F29 series durable சாம்பியனை அறிமுகம் செய்துள்ளது. இது கேரளாவில் பருவமழை, ராஜஸ்தானில் கொளுத்தும் வெப்பம் முதல் காஷ்மீரின் கடும் குளிர் வரை இந்தியாவில் மாறுபட்ட கடுமையான சூழல்களை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதில் வாட்டர் ப்ரூஃப் தன்மையையும் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த மாடல்கள் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ மோடுடன் வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. F29 series F29 basic மாடலில் 6500 mAh 45 watt SuperVOOC charging பேட்டரியும், ப்ரோ சீரியஸில் 6000 mAh 80 watt SuperVOOC charging பேட்டரியும் கொண்டுள்ளது. இந்த போன்கள் ஓப்போ இ ஸ்டோர், பிளிப்கார்ட், அமேசான் மற்றும் பிரதான சில்லறை விற்பனை நிலையங்கள் ஆகியவற்றில் மார்ச் 27 முதல் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விலை மாடல்களுக்கு ஏற்ப 27,999, 29,999, 31,999 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஓப்போ இந்தியா SBI கார்டுகள், HDFC bank, Axis bank, Bank of Baroda, IDBC, First Bank ஆகியவற்றின் கிரெடிட் கார்டுகள் கேஷ்பேக்கில் 10% உடனடி கேஷ்பேக்கும் வழங்கப்படுவதாகவும், 6 மாதங்கள் வரை விலையில்லா EMI மற்றும் 8 மாதங்கள் வரை நுகர்வோர் கடன்களை முன்பணம் செலுத்தாத திட்டங்கள் பெறலாம் எனவும், வாடிக்கையாளர்கள் 10% வரை பரிமாற்ற போனஸை பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.